காரைக்குடி அருகே செலக்டட் புளூஸ் கால்பந்து கழகம் நடத்திய எழுபதாம் ஆண்டு கால்பந்து தொடர் போட்டி இறுதிப் போட்டியில் பள்ளத்தூர் அணியை வீழ்த்தி வேலங்குடி அணி வெற்றி கோப்பையை வென்றது. ரொக்கப்பரிசாக எழுபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கோ வேலங்குடியில் செலக்டட் புரூஸ் கால்பந்து கழகம் சார்பில் எழுபதாம் ஆண்டு மின்னொளி கால்பந்து தொடர் போட்டி கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்றது. இந்த போட்டியில் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நாற்பத்தி எட்டு அணிகள் பங்கேற்றன. இந்த போட்டியினை இறுதிப் போட்டியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் துவக்கி வைத்து பரிசுகள் வழங்கினார். இதில் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து பள்ளத்தூர் மற்றும் வேலங்குடி அணிகள் இறுதிப் போட்டியில் பங்கேற்றது. பள்ளத்தூர் அணியை வீழ்த்தி வேலங்குடி அணி வெற்றி கோப்பையை தட்டிச் சென்றது. அந்த அணிக்கு முதல் பரிசாக எழுபதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணமும் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம்பெற்ற பள்ளத்தூர் அணிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசும் சுழல் கோப்பையும் வழங்கப்பட்டது. இந்த கால்பந்து போட்டியில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் துரைராஜ், சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் கே ஆர் ஆனந்த், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பள்ளத்தூர் கே எஸ் ரவி, கோட்டையூர் பேரூராட்சி தலைவர் கார்த்திக் சோலை, மீனவர் அணி துணைத் தலைவர் பள்ளத்தூர் எம் சங்கர், அதிமுக சார்பில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நறுவழி கிருஷ்ணன், சிங்கம்புணரி ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு, காரைக்குடி மாநகர செயலாளர் so Meyyappan, global mission hospital doctor Kumaresan, Pallathur பேரூராட்சி தலைவர் சாந்தி சங்கர், கண்டனூர் பேரூராட்சி தலைவர் சங்கீதா செல்லப்பன் ஆகியோர் பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை செலக்டட் புளூஸ் கால்பந்து கழகத்தினர் செய்திருந்தனர். மேலும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் பரிசு வழங்கி பேசுகையில், கோட்டையூர் பகுதியில் சுமார் ஏழு கோடிக்கு மேல் வேலைகள் நடைபெற்றுள்ளது. வேலங்குடி கால்பந்து மையத்தை போக்கஸ் லைட்டுகள் நிரந்தரமாக அடுத்த வருடம் அமைக்கப்படும் என்றும், விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் காரைக்குடிக்கு பதினான்காம் தேதி வருகை புரியும் பொழுது நமது ஸ்டேடியத்தை பற்றி கூறி இந்த கால்பந்து மைதானத்திற்கு அமைப்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என தெரிவித்தார். இதுபோல பல்வேறு வேலங்குடி சார்ந்த திட்டங்களை கொண்டு வருவேன் என அவர் தெரிவித்தார்.